நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான் உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான் என்ன ச காத்தோடு போகாது என்னாலும் என் வாக்கு பொய்க்காது நான் ஏரிக்கர மேலிருந்து எட்டு பாத்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல்ல மணி ஏழு எட்டு போன பின் சோறு தண்ணி வேணும் என்று தோணல என் பாட்டு கேட்டு தென்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில் ஆசைகளை சொல்லாம பூட்டி வச்சு உள்ளார வாடுறேனே இக்கரையில் நான் ஏறிக்கரை மேலிருந்து எட்டு தேசப்பாத்தி இருந்து தேங்கி